ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Takkaru Samayal. Ration அரிசியில் பஞ்சு போல் இட்லி, ஈஸ்ட் சோடாப்பு எதுவுமே தேவையில்லை, கிரைண்டர் கூட வேணாங்க. மிக்சியிலே எப்படி கரெக்டான பக்குவத்தில் இட்லி மாவு அரைக்கலாங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாவு இட்லிக்கு மட்டும் இல்லைங்க, தோசைக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் 3 கப் அளவு ரேசன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. இது கூடவே 1 கப் அளவு பச்சரிசி, 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அரிசி மூழ்கிறத விட கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இட்லி மாவு அரைக்கணும்னா எந்த அரிசியாக இருந்தாலுமே 4 கப் அளவு அரிசிக்கு 1 கப்பு உளுந்து சேர்க்கணும். இதுதான் கரெக்டான ரேஷியோ. அப்போ தான் இட்லி நல்லா பஞ்சு போல் வரும். அடுத்து வேறொரு பவுலில் 1 கப் அளவு உளுந்து சேர்த்துட்டு அதையும் 2 டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உளுந்து மூழ்கிறத விட கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது 6 மணி நேரமாவது அரிசி உளுந்து ஊறணும். சாதம் மீதம் இருந்துச்சுன்னா ஒரு கையளவு சாதத்தை உளுந்து கூடவே ஊற வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா மாவு அரைக்கும் போது சேர்த்தி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், அரிசி உளுந்தும் ஓவர் நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு உளுந்தை அரைச்சி எடுத்துக்கலாம். இருக்கிறதுலையே பெரிய மிக்சி ஜாரை மாவு அரைக்கிறதுக்காக எடுத்துக்கோங்க. எப்படியும் பெரிய மிக்சி ஜாரை நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், மாவு அரைக்கிறதுக்காகவாது யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் நானும் என் ஹஸ்பண்ட் குழந்தை மட்டும்தாங்க இருக்கோம். 5 வருஷமாக மிக்சியில் தான் மாவு அரைச்சிட்ருக்கேன். கிரைண்டர் யூஸ் பண்ணுறதே இல்லை. மிக்சியும் நல்லா தான் இருக்குது, ஜாரும் நல்லா தாங்க இருக்குது. சின்ன மிக்சி ஜார் மட்டும்தான் அடிக்கடி மாற்றிப்பேன். ஃபஸ்ட் ரவுண்டு ஃபுல்லாக உளுந்து மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மொத்தமாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கிரைண்டரில் அரைக்கணும்னாலும் இதே மாதிரி தாங்க. ஃபஸ்ட் ரவுண்டு ஃபுல்லாக உளுந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. 40 நிமிஷத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இட்லி நல்லா பஞ்சு போல் வரும். அடுத்து அரிசி சேர்த்துக்கலாம். ஓவர்லோடாக நிறைய போடாமல் ஜாரில் பாதி அளவு மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி நிறைய சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரிசி மாவு ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவையில்லை, லைட்டாக கொர கொரப்பாக இருந்தால் போதும். அப்போ தான் இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். 4 கப் அரிசி 1 கப் அளவு உளுந்து சேர்த்து அரைச்ச இந்த மாவு எங்கள் ஃபேமிலிக்கு 3 நேரத்துக்கு வருங்க. ஃபஸ்ட்டு 2 டைம் இட்லி ஊற்றிப்போம். 3வது டைம் தோசை ஊற்றி மாவை காலி பண்ணிடுவோம். அரிசி அரைக்கும் போது 2 இல்லை 3 ஜார் அரைக்கிற மாதிரி வரும். கூடவே 2 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு அரைக்கும் போது ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்தால் மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைசியாக மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் அலசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கைகள்லேயே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா இட்லி சரியாக வராது. அரிசி மாவும் உளுந்து மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா பிசைஞ்சு கலந்து விட்டுக்கோங்க.
அரிசியும் உளுந்தும் நைட்டு ஃபுல்லாக ஊறினதும் காலையில் சமையல் முடிச்சுட்டு மாவை அரைச்சி வச்சாச்சு. ரொம்ப வெயில் அடிக்கிற டைமில் சமையல் கட்டில் அடிக்கடி புழங்காத இடமா ஓரமாக மாவை வச்சுருங்க. இதே வெயில் இல்லாத சமயமாக இருந்துச்சுன்னா சமையல் முடித்த உடனே அந்த அடுப்பு சூட்டில் இந்த மாவை கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. அப்போ தான் நைட்டுக்கு நம்ம இட்லி ஊற்றும் போது மாவு நல்லா பொங்கி வரும். பாருங்கள், ஈவினிங் 6 மணிக்கு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மாவு நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வந்திருக்கு. நல்லா அகலமான பெரிய பாத்திரத்தில் மாவை ஊற்றி வச்சுக்கோங்க. சின்ன பாத்திரமாக இருந்துச்சுன்னா ரொம்ப வெயில் அடிக்கிற சமயத்துலலாம் மாவு ரொம்ப பொங்கி கீழே கொட்டிடும். மாவு நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இப்போ கரண்டியை வச்சு எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு மாவை மட்டும் ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு மீதம் இருக்க மாவை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இட்லி ஊற்றும் போது மாவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இட்லி ஊற்றிக்கோங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க மாவு எடுத்து இட்லி ஊற்றணுன்னா உடனே இட்லி ஊற்றுனீங்கன்னா ஜில்லுன்னு இருக்கனால இட்லி சரியாக வராது. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே மாவு எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க. சில்வர் பாத்திரத்தில் இட்லி ஊற்றும் போது இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு இட்லி ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இட்லி தட்டை வச்சுக்கோங்க. 20 நிமிஷத்தில் இட்லி நல்லா வெந்துடும். இட்லி வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா இட்லி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. சில்வர் பாத்திரத்தை விட ஈய இட்லி சட்டியில் இட்லி இன்னுமே சூப்பராக வரும். ஏன்னா குழி நல்லா அகலமாக பெருசு பெருசாக இருக்கும். பாருங்கள், இட்லி நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வெந்து வந்திருக்கு. இது காலையில் அரைச்சி வச்ச மாவில் நைட்டு ஊற்றின இட்லி. அடுத்த நாள் காலையில் தூங்கி எந்திரிச்சதுமே ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க மாவு எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இட்லிக்கு தேவையான சாம்பார் சட்னி எல்லாமே அரைச்சேன். அதுக்குள்ளே மாவோட ஜில்னஸ் எல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறமா தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லி பாத்திரத்தில் இருக்க தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இட்லி ஊற்றி வச்சோம்னா இட்லி நல்லா பஞ்சு போல் நல்லா சூப்பராக வரும். மறாவது நாள் காலையில் ரெண்டாவது டைமாக இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா பஞ்சு போல் வெந்து வந்திருக்கு. அவ்வளோதாங்க. ரேஷன் அரிசிலேயே ஈஸ்ட் சோடாப்பு எதுவுமே சேர்க்காம மிக்சிலேயே அரைச்செடுத்த இந்த மாவில் சுட்ட இட்லி நல்லா பஞ்சு போல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது போல் நீங்களும் ரேஷன் அரிசியில் பஞ்சு போல் இட்லி சுட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.